அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. கேடு விளைவிக்கும் தீய நட்பு. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் அவரது நண்பனின் மார்க்கத்தில் உள்ளார். எனவே நண்பனாக யாரை தேர்ந்தெடுப்பது என்பதை உங்களில் ஒருவர் சிந்திக்கட்டும். இந்த செய்தி அபூ தாவூத் என்ற நூலிலே 4833 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மனிதனை சிறந்த மனிதனாக மாற்றுவதே நட்பு என்று கூறுவது உண்மைதான். இருந்த போதிலும் நட்புலகில் சில தீய நண்பர்களும் இருக்கத்தான் செய்கின்றனர். நல்ல நண்பர்களால் எந்தளவுக்கு நன்மையோ அதைவிட பன்மடங்கு தீய நண்பர்களால் தீமைகளை ஏற்படுத்த முடியும். இன்றைய காலகட்டத்தில் புகைப்பழக்கம், மதுப்பழக்கம் போன்ற தீய பழக்கங்களில் வாலிபர்கள் ஈடுபட அவர்களுடைய நண்பர்களே காரணமாக இருப்பதாக அறிய முடிகின்றது. வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான், நம்பிக்கையாளர்களே, வரம்பு மீறுபவர்கள் அவர்களின் பக்கம் நீங்கள் சிறிதும் சாய்ந்து விடாதீர்கள். அவ்வாறாயின் நரக நெருப்பு உங்களை பிடித்து கொள்ளும். அல் குர்ஆன் அத்தியாயம் 11, சூரத்து ஹூத், வசனம் 113 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இரண்டு தீயவர்களின் நட்பு குறித்து இந்த வசனம் அருளப்பெற்றது. அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறினார்கள், உக்பா பின் அபி முஈத் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சவகாசத்தை விட, நட்பை விட உபை பின் காபு என்ற ஒரு தீயவரின் சகவாசத்தை, நட்பை தேர்ந்தெடுத்தார். நேர்வழியில் செல்வதற்கு வாய்ப்பு கிடைத்தும் கூட அந்த தீய நண்பனால் வழிகட்டு போனார்.
இதைத்தான் வேதமறை குர்ஆன் எச்சரிக்கை செய்கிறது. கெட்ட நண்பனின் நிலையானது உலைக்களத்தில் உலை ஊதுகிறவனின் நிலையோடு ஒத்திருக்கிறது. உலை ஊதுபவன் ஒன்று உனது ஆடையை எரித்து கரித்து விடுவான், அல்லது அவனிடமிருந்து துர்வாடையாவது உனக்கு கிடைக்க செய்து விடுவான். இப்படி கேடு விளைவிக்கும் நட்பு குறித்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்த இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 5534 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தீயவர்களோடு நட்பு கொள்வதை விட, அவர்களோடு இருப்பதை விட நீங்கள் தனியாகவே இருந்து விடலாம், அதுதான் உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை தம்முடைய மகன் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அறிவுரை கூறுகின்ற போது, முட்டாள்களுடன் நீ நட்பு கொள்ளாதே, காரணம் அவன் உனக்கு நன்மை செய்ய முயன்று அவன் உனக்கு தீங்கு விளைவித்து விடுவான். பொய்யனோடு, பொய் கூறுபவனோடு நட்பு கொள்ளாதே, காரணம் அவன் உனக்கு தொலைவில் உள்ள விஷயங்களை மிக நெருக்கமாகவும் நெருக்கமாக உள்ளதை தொலைவில் இருப்பதாகவும் கற்பனை செய்து பார்க்க வைப்பான். கஞ்சனோடு உன் நட்பை ஏற்படுத்தி கொள்ளாதே, ஏனென்றால் அவன் உன்னுடைய கடினமான நேரத்தில் உன்னை விட்டு ஓடிவிடுவான். பாவியோடு நட்பு கொள்ளாதே, பொல்லாதவன் அவன் உன்னையும் உனது நட்பையும் மலிவான விலையில் விற்று விடுவான் என்று உபதேசித்த செய்திகளையும் இங்கே நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அலி பின் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தம்முடைய மகனிடத்திலே குறிப்பிடுகின்ற போது, ஒரு பாவியோடு நீ பழகாதே, காரணம் அவன் உன்னை ஒரு கவளம் உணவுக்காகவும் அதைவிட குறைவானதற்காகவும் விற்று விடுவான் என்று எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா கேடு விளைவிக்கும் தீய நட்புகளை விட்டு நம்மையும் நம் சந்ததிகளையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.